தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். முந்தைய பதிவிலே மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் கவிதை வரிகளிலே நகைச்சுவை மன்னன், நாட்டிய மன்னன் என்றெல்லாம் பெயர் பெற்ற J.P.சந்திரபாபு அவர்களின் குரல் வளத்தில் உருவான மெல்லிசை மாமன்னர்கள் அவர்களின் இசையில் உருவான ஒரு இனிமையான துள்ளல் இசை பாடலை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதை வரிகளிலே அதே நகைச்சுவை மன்னன் J.P.சந்திரபாபு அவர்களினுடைய குரல் வண்ணத்திலே நாட்டியத்திலே உருவான ஒரு அற்புதமான தத்துவ பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த அன்னை திரைக்காவியம். ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் ஏவிஎம் நிறுவனத்தின் தயாரிப்பிலே இந்த திரைக்காவியத்தையும் இயக்கியவர்கள் கிருஷ்ணன் பஞ்சு, மாபெரும் இயக்குனர் பெருமக்கள். அவர்களினுடைய இயக்கத்திலே உருவான மெல்லிசை மாமன்னர்கள் அல்ல, இசை மாமேதை R.சுதர்சனம் மாஸ்டர், இசை மாமேதை R.சுதர்சனம் அவர்களின் இசை அமைப்பிலே உருவான கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கற்பனை வரிகளிலே, கற்பனை வரிகள் என்று சொல்ல முடியாது, அவருடைய அனுபவ வரிகளிலே உருவான அற்புதமான தத்துவ பாடல் இன்னும் எத்தனை காலத்துக்கும் பொருந்தும் வகையிலே கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நமக்கு எழுதி வைத்து சென்று விட்டார். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான தத்துவ பாடல். இந்த திரைக்காவியத்திலே நடித்த நடிகர்கள் பி பானுமதி அவர்கள், எஸ் வி ரங்காராவ் அவர்கள், J.P.சந்திரபாபு அவர்கள், சச்சு அவர்கள் என்று ஒரு நீளமான நகைச்சுவை பட்டாளங்கள் நிறைய நடித்திருப்பார்கள். இந்த திரை காவியத்திற்கு அன்றைக்கு தேசிய விருது கிடைத்தது.
அப்படியானால் இந்த திரைக்காவியத்திலே நடித்தவர்கள் எப்படி நடித்திருக்க வேண்டும், அதனை இயக்கியவர்கள் எப்படி இயக்கியிருக்க வேண்டும், இசையமைத்த R.சுதர்சனம் அவர்கள் அந்த இசையமைப்பு எப்படி இருந்திருக்க வேண்டும், இதில் இடம்பெற்ற பாடல்கள் முழுவதுமே அற்புதமான பாடல்கள். அப்படியானால் இந்த பாடல்கள் இவ்வளவு அற்புதமாக கையாளப்பட்டிருக்க வேண்டும். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் கவிதை வரிகள் எப்படி இருந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் சேர்ந்த கலவைகள். இதற்கு பின்னால் அந்த தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பாக பணிகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள், உதவி இயக்குநர்கள், உதவி இசையமைப்பாளர்கள், துணை நடிகர்கள், இப்படி எண்ணற்ற ஒரு தொழிலாளர் பட்டாளமே இதற்காக பாடுபட்டிருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருந்தால்தானே தேசிய விருது கிடைக்கும். ஆக அன்றைய காலகட்டத்திலே தேசிய விருது கிடைக்கப்பெற்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் அற்புதமான பாடல். நீங்கள் இன்றைய இந்நேரம் நீங்கள் அதை கண்டுபிடித்திருப்பீர்கள். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற அற்புதமான பாடல். அந்த பாடலை ஒரு முறை கேட்போமா? கேட்டு ரசித்துவிட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணமில்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை. பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனம் முடிப்பதில்லை. மனம் முடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை, சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை. புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. கனவு காணும் மனிதருக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. கனவு காணும் மனிதருக்கு நினைப்பதெல்லாம் கனவு, அவன் காணுகின்ற கனவினிலே வருவதெல்லாம் உறவு. அவன் கனவில் அவள் வருவாள், அவனை பார்த்து சிரிப்பாள். அவள் கனவில் யார் வருவார், யாரை பார்த்து அழைப்பாள். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. கவியரசர் கண்ணதாசன் இந்த கவிதை வரிகளிலே எத்தனை அறிவுரைகளை, அதாவது அவர் அனுபவித்து உணர்ந்து அவர் எழுதிய கவிதை வரிகள் என்னென்ன சொல்லுகிறார் என்று பாருங்களேன். ஒரு மனிதருக்கு நிறைய அறிவு இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும், எல்லா வகையான துணிச்சலும் இருக்கும், தைரியம் இருக்கும், வீரம் இருக்கும். ஆனால் அவரால் சமுதாயத்திலே வெற்றி பெற்று ஒரு மாமனிதனாக உயர்ந்தோங்கி நிற்க இயலாது. அப்படி நூற்றில் ஒருவர்தான் இருப்பார்களே தவிர எல்லோரும் இருக்க இயலாது என்று சொல்லிவிட்டு, அதே சமயத்திலே இந்த சமுதாயத்திலே உயர்ந்தோங்கி நிற்பவர்கள் பூரா மாமனிதர்களாக இருக்கக்கூடிய அனைவரும் புத்திசாலிகளா என்றால் இல்லை. ஆக புத்திசாலியாக இருப்பதற்கு பணம் இருக்க வேண்டும் என்பது அவசியம் அல்ல, அல்லது மாமனிதராக வெற்றி பெற்று இருப்பதற்கு புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது என்பதை முதல் இரண்டு அடியடியிலே சொல்லிவிடுகிறார். சொல்லிவிட்டு அடுத்த சரணத்திலே என்ன சொல்லுகிறார்?
பணம் இருக்கும் அனைத்து மனிதர்களுக்குமே அதை கொடுக்க வேண்டும் பிறருக்கு, பிறர் நன்றாக இருக்க வேண்டும். நாம் நிறைய பணம் வைத்திருக்கிறோம், நமக்கு தேவைக்கு அளவான பணம் நம்மிடத்தில் இருக்கிறது. இதற்கு மேல் இருக்கக்கூடிய பணத்தினை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுவோமே என்ற மனமே இருக்காது. அது நூற்றில் ஒருவருக்குத்தான் இருக்கும், அனைவருக்குமே அந்த மனம் இருக்காது என்று சொல்லிவிடுகிறார். அதே போல இந்த பணம் படைத்தவர் வீட்டிற்கு வரக்கூடிய அனைவருமே சொந்த பந்தமாகத்தான் வருவார்கள். பணம் இருக்கக்கூடிய மனிதரை தேடி வரக்கூடியவர்கள் மாமன், மைத்துனன், அண்ணன், தம்பி இப்படி உறவு முறைகளை சொல்லிக்கொண்டு, அவரா அவர் எனக்கு ஒன்றிவிட்ட அண்ணன் அல்லது ஒன்றிவிட்ட மாமன் என்று உறவு முறைகளை வைத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து செல்வார்கள். அவர்களை புகழ்ந்து பேசுவார்கள். அவர்கள் மூலம் ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா என்றெல்லாம் பார்ப்பார்கள். ஆனால் இந்த பணம் இல்லாத மனிதர் இருக்கிறாரே, அவருக்கு வருவதெல்லாம் சொந்தக்காரர்கள் பக்கத்திலே வரமாட்டார்கள், ஒதுங்கி விடுவார்கள். ஆக அவருக்கு வரக்கூடிய சொந்தம் எல்லாமே துன்பம்தான் அவருக்கு சொந்தமாக கிடைக்கும் என்று சொல்லுகிறார் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். இது எவ்வளவு அவர் அனுபவித்து எழுதிய கவிதை என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதே போல மூன்றாவது சரணத்திலே சொல்லுகிறார், கனவு காணும் மனிதனுக்கு நினைப்பதெல்லாம் கனவு. அதாவது ஒரு மனிதன் நாம் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும், நாம் ஒரு பெரிய அறிவாளியாக உயர வேண்டும், நாம் ஒரு சான்றோனாக உயர வேண்டும், நாம் ஒரு ஆளுமை சக்தியாக உயர வேண்டும் என்றெல்லாம் கனவு கொண்டே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவனுக்கு அவன் நினைப்பதெல்லாமே அவனுக்கு கனவாக வெளிப்படும். இது உண்மைதானே? நாம் நினைக்கக்கூடியது நமக்கு கனவாக வெளிப்படக்கூடியது இயல்பு. அதே சமயத்திலே ஒரு இளைஞன் கனவு காண்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு இளைஞன் கனவு காண்கிறான், தன்னுடைய மனதிற்கு பிடித்த ஒரு பெண்ணை நினைத்து கனவு காண்கிறான். அவள் அந்த கனவிலே வந்து ஆடுகிறாள், பாடுகிறாள், பேசுகிறாள், கொஞ்சுகிறாள், சிரிக்கிறாள். ஆனால் இவனுடைய கனவில் அவள் ஆடுகிறாள், பாடுகிறாள், சிரிக்கிறாள், கொஞ்சுகிறாள். ஆனால் அவளுடைய கனவில் யார் வருவார், அவள் யாரை நினைக்கிறார், யாரை பார்த்து அவள் சிரிக்கிறார், யாரை பார்த்து பேச அழைக்கிறாள், யாரை பார்த்து உறவாட அழைக்கிறாள் என்பதெல்லாம் தெரியாது. ஆக அதே போல பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை. எல்லாருமா காதல் செய்து கொண்டிருக்கிறார்கள்? இல்லை. அதாவது திருமணத்திற்கு முன்பாக காதலித்து திருமணம் செய்து கொள்பவர்கள் ஒரு சிலர் தான். அவர்களில் மணம் முடிப்பவர்கள் ஒரு சிலர் தான். காதலிப்பவர்கள் அனைவருமே திருமணம் செய்து கொள்வது இல்லை என்று சொல்லிவிடுகிறார். அதே போல அப்படி திருமணம் காதல் திருமணமாக இருக்கட்டும் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் திருமணம் செய்து கொண்டவர்கள் எல்லோருமா சேர்ந்து வாழ்கிறார்கள்? இல்லை. யாரோ ஒரு சிலர் சூழ்நிலைகளின் காரணமாக அவர்கள் பிரிந்து வாழ நேரிடுகிறது. சிலர் விவாகரத்து பெற்று தனியாக பிரிந்து வாழ்கிறார்கள். சிலர் வேறு திருமணம் முடித்து வாழ்கிறார்கள். ஆக காதல் புரியும் அனைவருமே மணமுடித்துக் கொள்வதில்லை. அப்படி மணமுடித்துக் கொண்டவர்கள் அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை. இறுதியில் ஒரு அற்புதமான ஒரு வரியை சொல்லுகிறார் பாருங்களேன். சேர்ந்து வாழும் அனைவருமே சேர்ந்து போவதில்லை. அந்த இடத்திலே தாய், தந்தை, மாமன், மைத்துனன், மகன், மகள், அண்ணன், தம்பி, தங்கை, யாராக இருக்கட்டும், நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், நாம் இவர்கள் அனைவரோடும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் கடைவழிக்கு செல்லும் பொழுது யாரும் நம்மோடு சேர்ந்து வருவதில்லை. இதைத்தான் கவியரசர் சொல்லுகிறார், சேர்ந்து வாழும் யாவருமே சேர்ந்து போவதில்லை. பட்டினத்தார் சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே, காதிருந்த ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. நீ எவ்வளவு கோடி கோடியாக செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தாலும், எவ்வளவு பெரிய தனவானாக நீ இருந்தாலும், உன்னுடைய கடை வழிக்கு உன்னுடைய காலம் முடிந்து உன்னுடைய இறுதி பயணத்தின் போது உனக்கு காதருந்த ஊசி கூட உன்னோடு உன்னோடு இணைக்கப்பட்டு அங்கே எந்த விதமான சடங்கும் செய்யப்படாது, எதுவுமே உன்னுடன் கூட வராது என்பதையும் சொல்லிவிடுகிறார். ஆக இந்த ஒரு பாடலுக்குள் இவ்வளவு விஷயங்கள். இது சாதாரண ஒரு நகைச்சுவை நடிகர் J.P.சந்திரபாபு அவர்கள் அவர் ஆடிக்கொண்டும் அவரே பாடிக்கொண்டும் அவரே நடித்து கொண்டும் இந்த பாடலை கொடுப்பது போல காட்சி. இந்த பாடலுக்கு பின்னால் இருக்கிற கவிஞர் கண்ணதாசன் அவர்களினுடைய அந்த கவிதை வரிகள், என்ன மனிதர் இவர்! இவருக்கு கவியரசர் என்று பெயர் வைத்ததை காட்டிலும் கவி சக்கரவர்த்தி, ஏற்கனவே கம்பர் அவர்களுக்கு கவி சக்கரவர்த்தி கம்பர் என்ற பட்டம் கொடுத்து விட்டார்கள். இரண்டாவது கவி சக்கரவர்த்தி என்று கூட பட்டம் சூட்டியிருக்கலாம். ஏனெனில் அரசரை காட்டிலும் சக்கரவர்த்திக்கு அந்த பதவி உயர்ந்த பதவி அல்லவா? அப்படி இரண்டாவது சக்கரவர்த்தி கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய அந்த கவிதை வரிகள் என்னை மிகவும் கவர்ந்த கவிதை வரிகள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?